Welcome to Jas Simple Cooking. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல சுகரை வந்து கேரமலைஸ் பண்ணிடலாம். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சுகர் வந்து நல்லா கரைஞ்சி நல்லா தேன் கலர் வர வரைக்கும் நாம் இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். பாருங்கள், இப்போ இது வந்து நல்லா தேன் கலருக்கு வந்ததும் இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நாம் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம Pudding வந்து எதில் செட் பண்ணுறோமோ அந்த பாத்திரத்தில் இது வந்து ஊற்றி வச்சுக்கலாம். கேரமல் வந்து பாத்திரத்தில் எல்லா பக்கத்துலேயும் படுற மாதிரி நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து சைடில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சுகர் வந்து நல்லா கரைஞ்சி இது வந்து ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நாம் இது வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போது ஒரு கம்பி பதம் வந்துட்டான்னு செக் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு. இப்போ நாம் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா இது வந்து நல்லா ஆற வைக்கணும். இப்போ இது வந்து சைடில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து வெள்ளைக்கருவை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். நமக்கு வந்து மஞ்சக்கருவு தான் தேவைப்படும். அதனால் ஒரு இன்னொரு பாத்திரத்தில் ஆறு மஞ்சக்கருவை வந்து நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். இப்போது ஆறு மஞ்சக்கருவை மட்டும்தான் வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஃபுல் முட்டையை வந்து இப்போ இதில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற சுகர் சிரப்பை வந்து இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சுகர் சிரப்பு வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் இதில் சேர்த்துக்கணும். இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த கலவையை வந்து நம்ம கேரமல் வந்து எந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுருந்தோமோ அந்த பாத்திரத்தில் இந்த கலவையை வந்து நல்லா அரித்து சேர்த்துக்கலாம்.
இப்போ இது வந்து நல்லா அரைச்சி சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு அலுமினியம் ஃபோயில் இல்லைன்னா ஒரு மூடி வச்சு மூடிக்கலாம். அதுக்கப்புறமா இது வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி நான் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு காட்டன் துணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பித்ததும் இப்போ நாம் இதில் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற Pudding கலவையை வந்து உள்ளே வச்சிடலாம். ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சு இது வந்து ஒரு நாற்பது நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். இடையில வந்து ஓப்பன் பண்ணி பார்த்து தண்ணியை வந்து செக் பண்ணிக்கோங்க. கம்மியாச்சுன்னு சேர்த்துக்கோங்க. இப்போ கரெக்டாக நாற்பது நிமிஷம் போல் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போது ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இது நாம் இது வந்து வெளியே எடுத்து வச்சிடலாம். இப்போது அலூமினியம் ஃபோயிலை வந்து எடுத்துட்டு இது வந்து நல்லா ஆற வச்சிடலாம். இது வந்து ஓரளவுக்கு ஆறுனதும் நாம் இது வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் வச்சிடலாம். பாருங்கள், இது வந்து நல்லா செட்டாகி வந்திருக்கு. இப்போ இது வந்து மூடி போட்டுடலாம். மூடி போட்டு இது வந்து இப்போ ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். இப்போ கரெக்டாக ரெண்டு மணி நேரம் கழித்து ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதோட மூடியை வந்து நம்ம எடுத்துடலாம். அதுக்கப்புறமா கத்தி வச்சு இதோட ஓரங்களை வந்து லூஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ நாம் இதை வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒன்று எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. வாயில் வச்சதுமே கரைஞ்சி போயிடும், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். டெக்ஸ்சர் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான், நம்ம Pudding வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Jas Simple Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.